இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கான நியூமராலஜி ஜெனரல் பிரிடிக்ஷனை ரொம்ப டீடெயிலாக பார்க்கலாம் அதாவது இரண்டாம் தேதி பதினொன்றாம் தேதி இருபதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணாதிசயங்கள்லாம் என்ன அவருடைய கேரக்டர் அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும் இவர்கள் பொதுவா எப்படிப்பட்டவர்களா இருக்காங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவர்களாக இருக்காங்க இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கு மேலும் இவர்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் ரொம்ப டீடெயிலாக பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்

ஒன்றாம் சூரிய பகவான் ராஜகிரகம் பகலுக்கு எப்படி சூரியனோ இரவுக்கு சந்திரன் ஆகவே இந்த இரண்டாம் எண்ண ஆட்சி செலுத்துற எண் சந்திர பகவான் இந்த சந்திர பகவான் மனோகாரகன் தாய் காரகன் எல்லாம் அழைக்கப்படும் மேலும் இரவுக்கு ராணி சந்திரன் இந்த சந்திரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த எண்காரர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பானவர்களா இருப்பாங்க எதிரியும் எளிமையில தோண்டு போக மாட்டாங்க நிறைய சோதனைகளை வாழ்க்கையில சந்திக்க சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஆனா அந்த சோதனைகள்ல இருந்து பல அனுபவங்களை கத்துக்கிட்டு எவ்வளவு பெரிய சோதனை காலமா இருந்தாலும் இவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பாங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அத சரியா யூகித்து எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு கரெக்டா வளைஞ்சு கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளி வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடுவாங்க இது இந்த இரண்டாம் என்ல பிறந்தவர்களுக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த இரண்டாம் மேனில் பிறந்தவர்கள் இந்த இரண்டாம்னுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா அந்த மனதினால் செய்யக்கூடிய தொழில்கள் குறிப்பாக அந்த கற்பனை வளத்தால செய்யக்கூடிய தொழில் மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா நல்ல கவிதைகள் எழுதுவாங்க ஒரு பிளானிங் மைண்ட் செட் ஒரு விஷயத்தை எப்படி ப்ராப்பரா பிளான் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த எண்காரர்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும் ஆகவே இவர்கள் வந்து இந்த கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவிட்டியான செயல்பாடுகள் அதிகமாக ஈடுபடுவாங்க நிறைய கிரியேட்டிவிட்டி இவங்களுக்குள்ள இருக்கும் நிறைய கனவு நிறைய கற்பனை திறன் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயல்பாகவே வரும் மேலும் இவர்களுக்கு பார்த்தோம்னா நிறைய விட்டு கொடுக்குற குணம் அப்படிங்கிறது இருக்கும் இதனாலேயே நிறைய மக்களால் விரும்பப்படுவாங்க நிறைய மக்களால் இவர்கள் மதிக்கப்படுவாங்க மேலும் இவர்களை சுற்றி எப்போதுமே ஒரு நாள் இந்த மனிதர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இவர்களுடைய விட்டு கொடுக்கும் குணம் இந்த குணத்தால் இவர்களை அனைவரும் விரும்புவாங்க இவர்களை அனைவருக்கும் பிடிக்கும் மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்களுடைய சொத்து அப்படிங்கிறது இருக்கும் மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல திட்டம் போட்டு அதுல வெற்றி அடைகிறதுல ஒரு தந்திரக்காரர்களா இருப்பாங்க மேலும் இவர்கள்ட்ட எவ்வளவு அதிகமான திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை வெளிக்காட்டணும் அதுல துணிந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் இவங்க குள்ளியே பூட்டி பூட்டி வச்சுப்பாங்க அதை வெளியில எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க சோ அது இவர்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு மேலும் இவர்களுடைய இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை செய்துக்கிட்டே தங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாம திண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு விஷயத்தை தொடங்குவாங்க காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்போட தொடங்குவாங்க பட் ஆனால் மாலைக்குள்ளே அதாவது ஈவினிங்குள்ள பார்த்தீங்கன்னா அவருடைய ஊக்கம் குறைந்து அந்த விஷயத்துல சோர்ந்துருவாங்க ஸோ அது இவருடைய ஒரு வீக்னஸாக இருக்கும் அதாவது கவிஞர் கவிதாமணி அவருடைய வரிகளில் அவருடைய கவிதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு ரொம்ப அழகா பத்தாவது முறை தடுக்க கீழே விழுந்தவனிடம் பூமி தாய் முத்தமிட்டுச் சொன்னது மறந்து விடாதே நீ ஒன்பது முறை எழுந்து நின்றவன் என்று மிக அழகா தன்னுடைய வரிகளில் அதை வெளிப்படுத்தியிருப்பாரு இந்த வரிகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும் மேலும் இந்த இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா இவர்களுடைய சிந்தனையில உதிக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப யூனிக்காவும் ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் இருக்கும் அதான் இவர்களை வந்துட்டு உலகத்துடைய கவிஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா நல்ல கவிஞர்கள்லாம் இந்த இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும் ஒரு விஷயத்துல நம்ம கெயின் பண்ணும் அப்படின்னாக்கா டக்குன்னு எடுத்தோம் கவிழ்த்தோன்னு இவங்க இறங்க மாட்டாங்க ஒரு விஷயத்துல பல கோணங்கள்ல யோசித்து சிந்தித்து அதன் பிறகுதான் அந்த விஷயத்த தொடங்குவாங்க இதனால இவருடைய வாழ்க்கையில அந்த விஷயத்துல கொஞ்சம் தாமதமா தான் இவங்க அடையறாங்க எதுலையுமே ஒரு அந்த காரிய தாமதம் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு எதையும் டக்குன்னு செயல்படுத்த மாட்டாங்க கொஞ்சம் டிலேவாகி யோசித்து அதை செயல்படுத்துவாங்க அதாவது இவருடைய மனதின் ஏற்ப இவர்களுடைய செயலுடைய வேகம் அப்படிங்கிறது இருக்காது இவருடைய மனதுக்குள்ள நிறைய கற்பனை நிறைய விஷயங்களை பெருசு பெருசா யோசிச்சு வச்சிருப்பாங்க பட் ஆனா அதை செயல்படுத்துற வேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவா இருக்கும் இதனாலதான் இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா

அனாவசிய செலவுகள் தேவையில்லாத விரைய செலவுகளை இவங்க பெரும்பாலும் மேற்கொள்றது இல்ல அதே போல இந்த எண்ணில் பிறந்தவங்களே இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பெரிய செலவாளியா இருப்பாங்க அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய செலவாளியா இருப்பாங்க நிறைய ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வாங்க இவர்கள் அதிகமா போக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனச்சோர்வு இல்லாம இவர்களை இவங்க பாத்துக்கணும் இந்த மனச்சோர்வை மட்டும் இவர்களை அண்டாம இவங்க பாத்துக்கிட்டாங்கன்னாக்கா இவர்கள் செய்கிற விஷயங்கள் எடுக்கிற முடிவுகள் இதெல்லாத்திலுமே சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குது இந்த தேதிகளில் பிறந்த பொறுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்காலம் பற்றிய அழகான கற்பனை இவர்களிட்ட இருக்கும் என்னுடைய எதிர்காலம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இவர்களுடைய எதிர்காலத்தை கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க புதுசு புதுசாக இவர்களுக்கு புது புது விதமான கற்பனைகள் வந்துகிட்டே இருக்கும் புதிய புதிய எண்ணங்கள் திட்டங்கள் இவர்களுக்கு அப்படியே தோன்றிக்கிட்டே இருக்கும் அப்படியே ஒரு நீர் ஊற்று மாதிரி தொடர்ச்சியாக தோன்றிக்கிட்டே இருக்கும் இந்த எண்காரர்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீரால் அதாவது பஞ்சபூதத்தில் தண்ணீரால் குறிக்கக்கூடிய தண்ணீருடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு எண்காரர்கள் ஆகவே இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மனப்பதட்டம் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படுறது அதிகமா பயப்படுறது சின்ன விஷயத்துக்கு ரொம்ப பயப்படுறது அந்த பயந்த சுபாவம் அப்படிங்கறதும் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு இவர்கிட்ட எவ்வளவு பெரிய திறமை இருந்தாலும் அந்த பயம் அப்படிங்கிற விஷயம் இவர்கள் அப்படியே புஷ் பண்ணி அப்படியே டவுன் பண்ணி உட்கார வச்சிருக்கும் அதை வெளிக்காட்டணும் எக்ஸ்போஸ் பண்ணணும் நினைக்க மாட்டாங்க இவர்களுக்கு பெரிய எதிரி இவர்களுடைய பயம் இவருடைய சிந்தனை இதுதான் இவர்களுக்கு பெரிய எதிரியா இருக்கும் ஆகவே உங்களுடைய குறைகளை நீங்க அறிந்து அதை அழகா நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே ஜெயிக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு பவரான ஒரு மைண்ட் செட் உங்கள்ட்ட இருக்கும் அடுத்து அந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த அதிகமான அந்த ஓவியங்களை வரைகிறதுல ஆர்வம் இருக்கும் நல்ல ஓவியர்களா இருப்பாங்க சிறப்பான கலைஞர்களா இருப்பாங்க இவருடைய குரல் ரொம்ப அழகா இருக்கும் பாடுற விதம் பாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிக ஆர்வம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் நல்ல பாடகர்களா இருப்பாங்க ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதிகளாக இருப்பாங்க இதெல்லாம் இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாம் எண்ணுக்குரிய ஒரு சிறப்பம்சங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே நான் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் அழகா வரும் ஒரு சிலர் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க இன்னும் ஒரு சிலர் அதை அப்படியே மூடி மறைச்சு அப்படியே வச்சிருப்பாங்க மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா

இவர்களால் ஆகவே இவர்களை துன்பம் தொடர்ந்து துரத்தும் போது வாழ்க்கையில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பர பிரியர்களா இருப்பாங்க தன்னை நிறைய பேருக்கு தெரியணும் தன்னை விளம்பரப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஆசை இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் ஆகவே விளம்பர பிரியர்களா இருப்பாங்க பஞ்சபூதங்கள்ல இந்த எண்கள் வந்துட்டு இந்த தண்ணீர் தத்துவத்தை குறிக்கிறதுனால இவர்களுக்கு தண்ணீரால கண்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இது ஒரு சிலருக்கு தான் ஆகவே தண்ணீர் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியாச்சும் வெளி

ஏமாத்துறாங்க இவர்களை யாராச்சும் ஒதுக்குறாங்க அப்படிங்கறப்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க இவர்களுக்கு அதிகமா பாத்தீங்கன்னா கோபம் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தன்னை ஏமாத்துது தன்னை வெறுக்குது தன்னை ஒதுக்கணும்னு நினைக்குதுங்கிறப்ப அதை அப்படியே டக்குன்னு ஒதுக்குவாங்க கோபப்படுவாங்க ரொம்ப பிடிவாத குணம் அதிகமா இருக்கும் எந்த விஷயத்தையும் டக்குன்னு ஆத்திரப்படுவாங்க சோ இதெல்லாம் இவருடைய இயல்பான குணங்களா இருக்கும் இந்த குணங்கள் எல்லாம் கொஞ்சம் லிமிட்டா கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்க நீங்க அடையலாம் அதே போல இந்த தேதிகள்ல பிறந்தவர்களுக்கு சிறப்பான அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கறதுலாம் நிறைய இருக்கு அதுல எல்லாம் எந்த குறையுமே இல்ல குறிப்பா பார்க்கும் இந்த பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம பொதுவாகவே நம்ம பார்க்கும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு தாமதமாக தான் அந்த திருமணம் அப்படிங்கிற விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இதுலயும் ரொம்ப ஒரு சிலருக்கு இளமையான வயதிலேயே திருமணம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு ரொம்ப இளமையான வயதிலேயே திருமணம் நடந்துடும் அது மிகவும் குறைவான நபர்களுக்கு மட்டும்தான் மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களுக்கு இயல்பாவே பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய உதவி அதிகமாக கிடைக்கும் அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களால இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் இவர்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல விருப்பம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் இவர்கள் வரி வரியாக இவருடைய கற்பனைகளை தன்னுடைய நோட்ல எழுதக்கூடியவர்களா இருப்பாங்க ஆனால் இவர்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா அந்த சந்தேக குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும் எந்த விஷயத்தும் டக்குடக்கு நோண்டி நோண்டி கேட்பாங்க இது வந்து இவருடைய திருமண வாழ்க்கையில ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இவர்கள் கவனமா செயல்படணும் மேலும் இவர்கள் இந்த தியானம் யோகாசனம் இது போன்ற அந்த இயற்கையான பயிற்சிகளை மேற்கொண்டால் நல்ல வலுவான மனநிலையும் அலைபாயாத எண்ணங்களும் இவர்களுக்கு மிக அழகா கிடைக்கும் ஏன்னா அந்த சந்திரன்

என்னுடைய பலம் அதிகமானால் ராமனாக இருப்பார்கள் என்னுடைய பலம் குறைந்தால் ராவணனாக இருப்பார்கள் எந்த விஷயத்தையும் செயல்படுத்துறதுல அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறைவா இருக்கும் இவங்களுக்கு இவங்களே கேள்வி கேட்டுப்பாங்க இது நம்மளால முடியுமா நம்மளால பண்ண முடியுமா நம்ம பண்ணுவோமா அப்படின்னு இவர்களுக்கு இவர்களே கேள்வி கேட்டுப்பாங்க இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் பொதுவாகவே இவர்களுக்கு குறைவாதான் இருக்கு பல பொருள்கள் அப்படின்னா பல விஷயங்கள் மேல ஒரே நேரத்துல மனதை செலுத்துவாங்க இதனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா செய்ய தெரியாது இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் போல்டா இவர்களுக்கு செய்ய தெரியாது எனக்கா அந்த ஒரு பயம் பதட்டம் வாழ்க்கை பற்றிய பயம் பத பதட்டம் நம்ம தடுக்க விழுந்துருவோமோ இடரி எங்கேயாச்சும் கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஐயம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் எனவே இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கறது இயல்பா இருக்கும் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ரொம்ப எச்சரிக்கையாக அந்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க மேலும் வாழ்க்கையில ரொம்ப ஆபத்தான முடிவுகள் ரொம்ப ரிஸ்க்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் கொள்வாங்க அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா அந்த இவங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலகமா இருந்தாலும் சரி வீடு சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி எந்த விஷயத்தையும் மற்றவர்களை நம்பி முழுமையாக ஒப்படைக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அந்த சஞ்சல சுபாவம் அப்படிங்கறது இருக்க வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த சபல சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுவும் இவர்கள் கூடவே பிறந்தது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் மேலும் வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலும் காரணம் இல்லாத ஒரு கவலையால இவர்களை இவர்களே வருத்திக்கிறாங்க நடக்க கூடாத நடக்க முடியாத நிகழ்ச்சிகள் எல்லாம் இவங்க வந்துட்டு அப்படியே கற்பனை உலகத்துக்குள்ள போய் அதை கற்பனை பண்ணி அது நடந்து விடுமோ அப்படிங்கிற அந்த விஷயத்தை எண்ணி எண்ணி குழப்பிப்பாங்க அந்த சுபாவம் இவர்களுக்கு இயற்கையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த அளவுக்கு இவர்கள் துணிச்சலாக பேசுறாங்களோ அந்த அளவுக்கு கூடிய மனதுக்குள்ள பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் மேலும் இவர்களுக்கு ஒரு தனி பண்பு பழக்கவழக்கமோ அது ஒரு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எதுவும் இருக்காது எப்போதும் மற்றவர்களை பார்த்து அவர்களுடைய நடை உடை பாவனைகளை பின்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவம் மற்றவர்களை பார்த்து இவர்கள் அது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல தாங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளையும் கூட அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சுபாவம் இவர்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு ஆனால் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் விவாதம் செய்யறதுல மட்டும் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கு அடுத்து அந்த எண்களில் பிறந்தவர்களுடைய உடல் அமைப்பு பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் இயல்பா பார்க்கும்போது உயரமானவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும்

பலன்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைக்குது மேலும் எட்டு மற்றும் ஒன்பது இந்த எண்களை வந்து இவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியதா இருக்கு இந்த நாட்கள்ல ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களை செயல்படுத்துறதோ முடிவெடுக்கிறதையோ தவிர்க்கிறது நல்லது அதே போல ஒவ்வொரு மாதத்திலையும் எட்டு ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஆறு பதினேழு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது கவனமா எல்லா விஷயத்திலும் பொறுமையோட செயல்படுறது நல்லது அடுத்தா இவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டகரமான ரத்தினம் அதிர்ஷ்டகரமான உலோகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் வெள்ளி இவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை பயக்குது ஆகவே வெள்ளி சார்ந்த விஷயங்களை உங்களுடைய உடல் அணிஞ்சுக்கிறது நல்லது மேலும் வெள்ளியோட தங்கத்தையும் சேர்த்து அணிகிறது ரொம்ப சிறப்பான பலன்களை இவர்களுக்கு கொடுக்குது மேலும் இந்த முத்து சந்திர காந்தக்கல் அடுத்துதான் அந்த வைடூரியம் இது சார்ந்த விஷயங்களை அணிந்துக்கும் போது அதிகப்படியான அதிர்ஷ்டங்கள் இவர்களுக்கு கிடைக்குது மேலும் இந்த பச்சை இரத்தினக்கல் த ஜேட் அப்படின்னு சொல்லுவாங்க அது சார்ந்த வகையான கற்களையும் அணியலாம் அதுவும் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்குது உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப இது சார்ந்த ஏதாச்சும் ஒரு பொருளை உங்களுடைய உடல்ல அணிஞ்சுக்கிறது உங்களுடைய கைகள்

சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து ஒரு தீர்வாகாது அமைதியா பேசி எந்த ஒரு பிரச்சனையும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு எண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க நம்ம சொல்லணும்னா அகிம்சை வழியில எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மிக சிறந்த எழுத்தாளர்களா இருப்பாங்க நல்ல கவிஞர்களா இருப்பாங்க ஒரு சிறந்த நடிகர்களா இருப்பாங்க இந்த இரண்டாம் எண் சந்திரபொகனுடைய முழு ஆதிக்கத்தையும் கொண்டது ஆகவே இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அழகானவர்கள் அறிவானவர்கள் எதையுமே அழகா சிந்திக்கக்கூடியவர்கள் இவ்வளவு சிறப்புகள் இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இருக்கு அப்படியே நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம் அடுத்ததான் நம்ம பதினொன்றாம் தேதியில பிறந்தவர்களை பார்க்கும் போது விளையாட்டுல மிகுந்த ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும் ஏன்னா இரண்டாம் எண்ணுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பதினொன்றாம் எண்ணுக்கு தான் சந்திரபகவானுடைய பலம் இரண்டாம் எண் முழு பலம் அந்த இரண்டாம் எண்ணுடைய கொஞ்சம் குறைவு குறைவான பலம் அப்படிங்கிறது இந்த பதினொன்றாம் எண்ணுக்கு கிடைக்கும் ஆகவே விளையாட்டு மேல மிகுந்த ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையோட முன்னேறுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கான்பிடண்டா செயல்படுத்துவாங்க நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இயற்கையா அவர்களுக்கு இருக்கும் மேலும் தெய்வீக ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே இவர்களுக்கு கிடைக்கும் மேலும் இவர்கள் சொல்ற விஷயம்

உங்களுடைய சுயநலத்திற்காக அதிகமா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா பொருளாதார சூழ்நிலையில மிக உயர்வான இடத்தை நீங்க அடைந்துடலாம் உங்களுடைய திறமைகளை வேற யார்ட்டு போய் கொடுக்கறது பதிலாக அதை நீங்களே பயன்படுத்தி முன்னேறதுதான் புத்திசாலித்தனம் அதை நீங்க செஞ்சுக்கினாக்கா பொருளாதாரத்துல அலபரியா வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு மனம் வராது எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துறதுக்கு தயங்கி தயங்கி நிற்பாங்க சோ அதான் இவர்களுடைய ஒரு பெரிய வீக்னஸா இருக்கும் இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம் அந்த பதினோராம் தேதியில பிறந்தவர்களை பற்றி ஆகவே உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா

பெரிய செல்வம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும் அதே போல பல பேருக்கு சிறந்த வழிகாட்டியா இருப்பீங்க உங்ககிட்ட யாராச்சும் ஒரு விஷயத்தை கேட்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த வழியை எடுத்து சொல்லுவீங்க கற்பனை வளம் இவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் அதே போல இவர்கள் வந்து எப்போதுமே அந்த உணர்ச்சி வயமா பேசுவாங்க இந்த உணர்ச்சிகரமா பேசுற அந்த பேச்சினால மக்களை வசியம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இவர்களுக்கு இயல்பா இருக்கும் மேலும் தன்னம்பிக்கை அதிகமா இவர்களுக்கு இருக்கும் அதே சமயத்துல அந்த தன்னம்பிக்கை ஆணவமா மாறாம பாத்துக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு அது மட்டும் நீங்க சரிவர பராமரிச்சினாலே வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு போயிடலாம் நல்ல ஒரு இடத்தை அடைவீங்க அண்ட் பைனலா இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்க்கலாம் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது இரண்டாம் எண்ணுடைய மிக குறைவான ஆதிக்கம் அப்படிங்கறது இருக்கும் சந்திரபோகனுடைய ஆதிக்கம் ரொம்ப குறைவா இருக்கும் இதனாலேயே இந்த எண்ணில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போராடும் மனபாவம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அதே போல இந்த பிரச்சனைகளை முடிந்த அளவுக்கு வாய் சாமர்த்தியத்தால முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்க பட் ஆனால் தேவைப்பட்டா வன்முறையிலையும் இறங்கி அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு தயங்க மாட்டாங்க பெரும்பாலும் இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பஞ்சாயத்து

இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த கடத்தல் கள்ளச்சந்தை இது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எந்த விஷயத்துக்கும் தயங்க மாட்டாங்க எல்லாத்திலயும் ரொம்ப கான்பிடண்டா அதுல இறங்கிடுவாங்க அந்த கான்பிடண்ட நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த இடத்தை அடைவீங்க மேலும் இவர்கள் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அதிகாரிகளா இருந்தாங்கனாக்கா அந்த லஞ்சம் கள்ள கையெழுத்து இது சார்ந்த விஷயங்கள்ல அதாவது போர் ஜெரி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் துணிவாங்க அது மட்டும் இல்லாம அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் நல்ல மனிதர்களாக பல அரிய சாதனைகளையும் உலகத்துல நிறைய பேர் நிகழ்த்திருக்காங்க அதையும் நம்மளால மறுக்க முடியாது அதாவது இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணும் தவறுதலான வழியில பயணிக்காம உங்களுடைய வாழ்க்கையில பாதையை சரியா நீங்க அமைச்சுக்கிட்டீங்கனாக்கா ஒரு நல்ல வழியில நீங்க பயணிச்சீங்கனாக்கா அந்த விஷயத்துல ரொம்ப விடாப்பிடியா இருந்தீங்கனாக்கா உங்களை போல ஒரு மாணிக்கமான மனிதர்களை இந்த உலகத்துல யாராலையுமே பார்க்க முடியாது உலகத்தின் மாணிக்கம் அப்படின்னு இந்த இருபத்தி தேதி விதிகளை பிறந்தவங்களை நம்ம சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர் உங்கள்ட்ட இருக்கும் அதை நல்ல விஷயனுக்கு பயன்படுத்தினீங்கன்னா நல்ல விஷயனுக்கு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா மிக சிறப்பான வெற்றிகள் டெபினட்டா மிக சிறப்பான புகழ் அப்படிங்கறது உங்களுக்கு கிடைக்கும் அதே போல எதிரி மிஞ்சினால் கொஞ்சுவதும் எதிரி கொஞ்சினால் மிஞ்சுவதும் இவர்களுடைய சுபாவமா இருக்கும் மேலும் இவர்கள்ட்ட இயல்பா பாத்தீங்கன்னா அந்த வீராப்பான பேச்சு எந்த ஒரு விஷயத்தையும் நல்லவர் போல நடிக்கிறது மேலும் எதற்கு அந்த ஆட்சேபனை எழுப்பக்கூடிய அந்த ஒரு பிடிவாதமும் இவர்களுக்கு இருக்கும் ஆகவே இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்கள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய உங்களுடைய சிந்தனையை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினீங்கன்னா டெஃபினட்டா உங்களை போல ஒரு சிறந்த மனிதரை அந்த உலகத்திலே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வெற்றிகளை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பா அடைவீங்க ஓகே அடுத்ததா இப்போ இந்த சந்திர பகவானை துதிக்கக்கூடிய ஒரு மந்திரம் அந்த மந்திரத்தை இப்போ தெளிவா பார்க்கலாம் ததிசங்க துஷாராபம் சீரோ தாரணவ சம்பவம் நாமம் சசினம் சோமம் சம்போர் மகிட பூசணம்

அதோடு நம்ம சந்திர பகவானை வணங்குவதற்கான மந்திரம் அது சார்ந்த விஷயங்கள் நியூமராலஜி படி நம்ம பார்த்திருக்கோம் சோ இதுல வந்து நிறைய சேஞ்சஸ் ஒரு சிலருக்கு இருக்கலாம் ஒரு சிலருக்கு அப்படியே பொருந்தி வரும் இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு சோ இது வரைக்கும் நீங்க பார்த்தது ஜஸ்ட் ஒரு ஜென்ரலான ஒரு நியூமராலஜி ப்ரடிக்ஷன் தான் சோ இது உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது உங்க லைஃபோட எந்த அளவுக்கு பொருந்தி வருது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க எவ்வளவு பர்சன்டேஜ் உங்க லைஃப் கூட உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன் மேலும் இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு பண்றதுக்கான தொழில் எல்லாம் என்னென்ன இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன உங்க ஹெல்த் எப்படிலாம் பராமரிக்கலாம் உங்க ஹெல்த்துக்கு என்னென்னலாம் இன்க்ளூட் சேர்க்கணும் மேலும் உங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனலிஸ நான் நெக்ஸ்ட் வீடியோல நான் ரிலீஸ் பண்றேன் சோ அது சார்ந்த விஷயங்கள் இப்போ நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் சோ மிக விரைவில் அந்த வீடியோ உங்களுக்கு பதிவிடுறேன் சோ அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் அண்ட் பைனலி very limited time so be cool stay happy stay healthy and enjoy vertical